வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து வீட்டை என்ன சமையல்ன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ம் ம் இன்றைக்கு வந்து நாங்கள் நிறைய நாலஞ்சு மிளகறி வைக்க போகிறோம்.
என்ன இன்றைக்கு சமைக்க போகிறீங்க அப்போ? ஆ
அதில் வந்து பிரதானமாக நாங்கள் வைக்க போகிறது முள்ளங்கியும் பருப்பும் போட்டு பால் கறி, அதாவது வெள்ளைக்கறின்னு சொல்லுவோம். அதுவும் வச்சு முசுட்டையில் வந்து பொரியல் செய்ய போகிறோம். மற்ற மற்ற கறிகள் வந்து நேரம் இருந்தால் வைக்கிறது காட்டலாமே.
ஓ
தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக நாலஞ்சு மரக்கறிகளோட அப்பளம் மிளகாயோட தான் இன்றைக்கு எங்களோட சாப்பாடு இருக்க போகுது.
அப்போ தொடர்ந்து பார்ப்போம் என்ன எப்படி இருக்க போகுது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பாடுண்டு.
பார்த்திங்கன்னா நாங்கள் முதல் வந்து முள்ளங்கியும் பருப்பும் தான் பால் கறி வைக்க போகிறோம். முள்ளங்கியை நாங்கள் வடிவாக இந்த மேலிலேயே வந்து எடுக்காம விடுவோம். இலை வந்து தனியாகவே எடுத்து சம்பல் செய்யலாம். இது கொஞ்சம் வாடி இருக்குது இலை நாங்களுக்கு நல்லா பச்சை இலையாக இருந்தால் இது வந்து சம்பல் செய்து கொள்ளலாம்.
ம்
உண்மையிலுமே குளிர்மை கூடின மிளகறின்னு சொல்லலாம். இது இதில் வந்து கழிவுகளும் ஒன்றும் இல்லை, எல்லாமே பாருங்க. அந்த நார்மலாக நாங்கள் சீவி விட்டாலே சரி, இந்த மெல்லி ஒரு டுஷு மாதிரி தான் அது அந்த மேல் தோல் வந்து வரும். அதோட பார்த்திங்கன்னா இது வந்து சுவருக்கு வந்து இந்த சுவர் வருத்தத்துக்கு வந்து தேடி சமைக்கிற மிளகறி இது. பாவக்காய் இதுகள் எல்லாம் வந்து தேடி விரும்பி சமைப்பினோம் இந்த மிளகறி. தனியாகவும் நாங்கள் சமைச்சு கொள்ளலாம். இந்த பருப்போடையன் சேர்த்து சமைக்கிறோமான்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்களும் நெடுகலும் சமைக்கிற இல்லை தானே, இது எப்போதும் இருந்துட்டு தான் நாங்களும் சமைக்கிறது. அதோட வந்து இப்போ சின்னாக்களுக்கெல்லாம் கொடுக்க வந்து இதை தனியாக டக்குன்னு திடீரென கொடுத்தா சாப்பிட மாட்டேனோம். பருப்போட சேர்த்து நாங்கள் சமைச்சிட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினோம். அதோட ஒரு தண்ணி தன்மை கூடின மிளகறி இது, ஒரு நீர்ப்பிடிப்பான
ம் கூடுதலாக வெயில் காலங்களில் சாப்பிடணும் இது.
மிளகறி இது. இது நாங்கள் தனியாக வெள்ளைக்கறி வைக்கிறோன்னா தனியாக இதை இப்படியே போட்டு அவிய வச்சு வைக்கலாம். சின்ன வட்டி போட்டு தண்ணியோ பாலோ ஒன்றும் விடாமல் முதல் வந்து சும்மாவே அவிய விடலாம். அவியும் எங்களுக்கு. என்னென்னா அந்த நீர் பிடிப்பு இருக்குது தானே, அந்த நீரில் வந்து அவியும். அதோட வந்து இதை நாங்கள் தூள் கறியும் வைக்கலாம். தூள் போட்டு குழம்பு கறியாகவும் இந்த பிரட்டல் குழம்பு கறியாகவும் வச்சுக்கொள்ளலாம். இப்படியே நாங்கள் எல்லா கிழங்குக்கும் தோல் எல்லாம் சீவி எடுப்போம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டோம். கழுவி போட்டு வெட்டுவோம் நாங்கள். இந்த அப்படி மொழிய மொழிய மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த வேர் ஓடிகள் வந்து ஓடின இடங்கள்லாம் அதுகள் அப்படி இருக்குது.
ஓ
இதை வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த டிசைனில் வெட்டி கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் ஒரு கழிவும் இல்லை, நல்ல பிஞ்சு கிழங்கு.
அதுதானே.
நாங்கள் அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி கொள்வோம். இது கரையும், நல்லாவே கரையும். அப்போ கொஞ்சம் மொத்தமாக வெட்டலாம்.
நாங்கள் வந்து அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு இந்த கரெக்டாக வெட்டுறதுக்கு எப்படி இருக்குமோ அந்த அப்படி இதாக இருக்குது எங்களுக்கு பார்க்க. இப்போ வந்து பருப்பு வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். பருப்பு நாங்கள் அவிய விடுறதுக்காக போடுவோம். எங்களுக்கு இந்த பருப்பு அவியறதுக்கு தண்ணி விட்டாலே சரி. என்னடா இப்போ அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த முள்ளங்கிலேயும் வந்து எங்களுக்கு வந்து தண்ணி விடத்தானே போகுது. அப்போ நாங்கள் தண்ணி எங்களுக்கு பருப்பு அவியறதுக்கு அளவாக விட்டால் காணும். அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். ஏன்னாடா பால் கறி என்னபடியாக மஞ்சள் தூள் இப்போவே நாங்கள் போட்டு அவிய விடுவோம். இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாயோ கருவேப்பிலையோ இதுக்கு போடையில என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் தாளித்து தான் வைக்க போகிறோம். தாளித்து நல்ல ஒரு கட்டி கறியாக தான் இந்த பால் கறி வைக்க போகிறோம். அப்போ இப்படி வச்சா தான் இன்னும் சுவையாக இருக்கும் எங்களுக்கு. அடுப்பு மூடி இனி நாங்கள் அவிய விடுவோம்.
பாருங்க, பக்கத்தில் வல்லார நிற்குதுண்ணா.
அது ஓடியல் அப்படி இங்கே கண்ட பாட்டுக்கு எல்லாம் நிலங்களில் நிற்கிது.
ம்.
இந்த மழைக்கே எல்லாம் இந்த வேர்கள் கிடக்கிற இடம் எல்லாம் ஓடியல் போய் துளுத்து நிற்கிது. இப்போ அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் பருப்பும் முள்ளங்கியும் கழுவி வச்சிருக்கிறோம், அவிய விடுவோம். இப்போ நாங்கள் உட்காந்து திறந்து பார்ப்போம். எப்படி நல்லா பூ மாதிரியாக அவிஞ்சு வந்துட்டு என்ன
ம். ஓ,
இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே அப்படியே மஞ்சள் கிழங்கா வந்துட்டு மஞ்சள் போட்டு நாங்கள்
ஊறிட்டு.
பருப்புக்கு ஏன் முதலே நாங்கள் உப்பு போடலைன்னு சொல்லி சொன்னால் பருப்புக்கு சில பருப்பு வந்து அவியிறது குறைவாக இருக்கும். உப்பு போட்டு அவியாத. அப்போ நாங்கள் இந்த பருவத்தில் உப்பு சேர்த்துக்கொள்வோம். தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்ப்போம். இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு பிரட்டல் பால் கறியாக தான் வைக்க வேணும். வச்சுட்டு தாளித்து போட்டால் உண்மையிலுமே அந்த மாதிரி இருக்கும்.
அதுதானண்ணா.
இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக புழிஞ்ச முதல் பால் சேர்த்துக்கொள்வோம். நல்லா காணும் பால் விட்டது. இப்படியே மூடி விடுவோம். கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். பால் விட்டு எங்களுக்கு ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருக்குது. பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டு தானே எப்படி இருக்காண்டு பாருங்க.
ம்.
அப்படியே நல்ல அதோட நல்ல ஒரு பிரட்டல் கறியாக வந்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்கு.
குமிழி வருது.
இனி நாங்கள் இறக்கி போட்டு தாளித்து போடுவோம்.
நாங்கள் இந்த தாஜிக்கெலாம் தாளிக்க போகிறோம். ஆனால் இந்த கறி வந்து தாளித்து போட்டால் தான் அவ்வளவு சுவையாக இருக்கும் உண்மையிலேயுமே. தாளிக்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ தாளிக்கிறதுக்காக முதல் வந்து கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். இதுக்கு வந்து கடுகு கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேணும். நாங்கள் மற்ற தாளிப்புகளை விட இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். அதோட வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் எங்களுக்கு அரைவாசிக்கு பொரிஞ்சிட்டுது. அதோட நாங்கள் செத்தல் மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். செத்தல் மிளகாய் முதலே போட்டால் என்ன கறியிடும். செத்தல் மிளகாய் கொஞ்சம் எங்களுக்கு பொரிய எடுக்கும் செத்தல் எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயமும் செத்தலும் நல்லா பொரிஞ்சிட்டுது. இதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் நச்சீரகம், மிளகு, உள்ளியும் இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் இந்த எண்ணெய்க்கே கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். எண்ணெய்க்கு போடைக்கு வந்து நல்ல வாசமாக இருக்குது. கணக்க போட தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா அந்த சுவை வந்து நல்லா இருக்கும். எங்களுக்கு நல்ல வாசம் வருதே இல்லை.
ஓ.
எண்ணெய்க்கு போடைக்க வந்து இந்த நச்சீரகம் மிளகு உள்ளி இடித்த அந்த இது வந்து எண்ணெய்க்கு போடைக்க நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் இறக்குவோம். இப்போ நாங்கள் தாளிப்பை வந்து முள்ளங்கி பருப்பு கறியோடு சேர்த்து விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது என்ன.
ம்.
இப்போ நாங்கள் வந்து நல்லா அப்படியே இந்த தாளிப்பு வந்து எல்லா இடமும் செய்கிறதுக்குனே பிரட்டி விடுவோம்.
முள்ளங்கி கறி சரியண்ணா.
இது சரி. ஆனால் ஒன்றே ஒன்றுமே இப்போ என்ன சொல்லுங்க, அப்போ நாங்கள் இன்னும் தேசிக்காய் புளி சேர்க்கையில் அரை விட்டு தானே தேசிக்காய் புளி சேர்க்கிறோம்.
ம்.
கொஞ்சமாக தேசி புளி சேர்த்து விட்டா சரி.
ஓ.
எப்படி இருக்குது கறி? உண்மையிலே எனக்கு விருப்பம் இந்த முள்ளங்கி பருப்பு கறி உண்மையிலுமே விருப்பம்.
சாப்பிடணும் போல இருக்கு.
நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு இந்த முள்ளங்கின்ற அந்த வாசம் இருக்குது தானே, மணக்குதுன்னு சொல்லுவி நம்ம ஒரு மாதிரி தனியாக வட்டைக்கு ஏன்னா அதனாலேயே சில பேருக்கு அந்த விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் உண்மையிலுமே அது ஒரு நல்ல ஒரு மரக்கறின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த இப்படி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தா அவைக்கு தெரியாது.
அதுதான்.
இந்த அப்படி சாப்பிட்டு இருந்தால் அது சொல்ல மாட்டேன் நம்ம அதை. நாங்கள் இனி தேசி புளி சேர்த்து விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு தேசி புளி. ஏன்னா ஆனால் இப்போ கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் தேசிக்காய் எல்லாம் விலை குறைஞ்சிட்டு காய்க்கிற சீசன். ஏன்னா
ஓ.
இப்போ பிரட்டி விடுவோம். எங்களுக்கு பருப்பு முள்ளங்கி கறி வந்து ரெடி ஆகிட்டுது. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முசுட்டையில் பொரியல்லாம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முசுட்டையில் வந்து பிடுங்கி எல்லாம் கழுவி வச்சுருக்கிறோம். என்ன அந்த இலையை முதல் காட்டினா தானே தெரியும். என்ன
அதுதான்.
இதுதான் வந்து முசுட்டை இலை. ஆனால் இந்த இப்படி இலை வகையில் பிடுங்க திரும்பவும் சொல்கிறோமே, நான் முதல் காணொலியும் சொல்லியிருப்பேன், பெரிய காலத்தில் கேட்டுட்டு பிடுங்க வேணும்.
ஓ
என்ன ஒரே இலையை ஒத்த மாதிரி இருக்கும் வேறு இலையெல்லாம் வந்து அதை வந்து தவறுதலாக பிடுங்கி சாப்பிடக்கூடாது. கூடுதலாக முசுட்டை முல்லை பிரண்டை எல்லாமே இந்த பிதிர்களுக்குரிய அந்த கடமைகள் செய்யக்க வந்து எடுத்துக்கொள்கிறவை.
அதுதானே.
இன்றைக்கும் கூட ஒரு அந்திரட்டி அந்த அப்படிக்கு வந்து வாங்கினவை வந்து எங்களை விட்டு பெரி கரை எல்லாமே நாம் இருக்குது. முல்லையில் முசுட்டை பிரண்டை எல்லாமே இருக்குது. இப்போ வந்து வாங்கி கொண்டு போனவே என்னென்னு கேட்டால் அது அந்த அந்திரட்டி இதுக்கு வந்து அந்த பிதிர்களுக்கு செய்கிற அந்த கடமைக்கு வந்து அதுகள் வந்து செய்கிறதாமன்னு சொல்லி இப்போ நாங்கள தான் பொரிச்செடுக்க அப்புறம் இந்த தாஜிகளே பொரிப்போம் நாங்கள். அதோட வந்து இதை நாங்கள் சும்மாவே பொரிக்கையில் நாங்கள் வந்து இன்றைக்கு கடலை மாவுக்கு உப்பு கலந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். இதை கோதுமை மாவுக்கே நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் கலந்து உப்பும் விட்டு நல்லா திக்காக நீங்கள் தோய்ப்பமாக எப்படி கரைப்போமோ அந்த பருவத்துக்கு கரைச்சி எடுத்தால் சரி. நாங்கள் முசுட்டையில் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
கொஞ்சம் என்ன காணும் எனக்கு
என்னென்னு சொல்லிச்சுன்னா அப்பளம் மாதிரி நாங்கள் ஒன்று ஒன்றாக தான் போட்டு பொரிச்செடுக்க அப்புறம் கிணக்கு எண்ணெயை மட்டும்லாம் இப்போ இந்த பொரிச்சு போட்டு அந்த எண்ணெயை வந்து நாங்கள் திருப்பி பயன்படுத்த போகிறோம் இல்லை தானே. அப்போ கொஞ்சம் எண்ணெய்க்கு போட்டு பொரிப்போம். பொரிச்செடுத்தா அப்பள பொரியல் மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு இலையும். எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இந்த தோய்ப்பன் மாக்கை வந்து ஒரு இலையாக போட்டு துவைச்சி போட்டு போடுவோம். எப்படி அப்பளம் மாதிரி வருது பாருங்களேன்.
ஊதி கொண்டு வருதுண்ணே.
ஓ முதல்ல ஒரு பக்கம் பொரியட்டுக்கு எப்படி வருதுன்னு பாருங்க. நீங்கள் இதுக்கு முதல்ல சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, அங்கே வேற இதில் சாப்பிட்ருக்கேன், வேற இல்லை என்னவோ முள்ளிவாக்கல்ல.
அதான் அதான் அதிசயமாக அங்கே முள்ளிவாய்க்கால்ல இந்த இலை முல்லை இலை எல்லாத்தையும் பொரித்து சாப்பிட்டு நாங்கள்தான். முசுட்டையில் அப்பளம் முல்லையில் என்னடா அந்த டைமுகளில் வந்து மரக்கறிகள் ஒன்றும் இல்லை தானே. ஏன்னா நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம்.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு உண்மையிலேயே பார்க்க ஆசையாக இருக்கு.
பொரிஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு சடாரன்னு தான் பிள்ளை.
ஊதி போய் வந்திருக்கேண்ணே.
பொங்கி கொண்டு வருது எல்லாம்.
அதுதான் அதுதான்.
நாங்கள் முசுட்டையில எல்லாம் பொரியல் செய்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ,
என்னென்ன கறிகள் சமைச்சிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை அரிசி சோறு, சம்பா அரிசி சோறு சமைச்சிருக்கு. அதோட பைத்தங்காய் பிரட்டல் செய்திருக்கு. அதோட முக்கியமானது முசுட்டை பொரியல் ஏன்னா, மற்றது முள்ளங்கி பருப்பு பால் கறி, அதோட கீரை சமைச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல், அதோட உருளைக்கிழங்கு தக்காளி பழம் பிரட்டல். சாப்பிட்டு பார்ப்போம் இனி.
முக்கியமான கறி உண்டு.
அதோட எங்கட முக்கியமான பொரியல் என்ன.
அதுதான் அப்பளம் மாதிரியே இருக்கு பாருங்க.
ம்
அப்பாவோட அப்பளம்
ம் ரைட், இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ எங்கட வெள்ளிக்கிழமை சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டேனே, சாப்பிட போகிறோம்.
ரெடி ஆகிட்டு தான். ஒரு 4-5 மிளகறியோட.
ம்,
இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு வெட்டு மரக்கறியோட
அது மரக்கறி சாப்பிடக்குள்ள மச்சமே மறந்து போகும்.
உண்மையா.
உண்மையாகவே இந்த பொரியல் நீங்கள் உங்களுக்கு இந்த இலை கிடைச்சதுன்னா கட்டாயம் செய்து பாருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இது அப்பாட தயாரிப்பு.
அப்பா முடியுங்க சார்.
அப்பளம் தான். அப்பளம் என்ன அப்பளம்?
அது வந்து தம்பி சுண்டவும் இல்லாது ஏன்னா கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை இருக்கும்.
ம் ம்
ம்
இந்த பொரிப்பு தான் அந்த அப்பளம் மாதிரி.
இது கொஞ்சம் அந்த இலை வந்து வழுவழுப்பு தன்மை, அந்த முசுட்டையில் வந்து வழுவழுப்பு தன்மை ஒன்று இருக்கும். அதனால நாங்கள் தண்ணிக்க கழுவி போட்டு அரிஞ்சு சுண்டுறதுக்கெல்லாம் வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும்.
இல்லை ஓ அப்போ ஓ இதை நாங்கள் அப்பளம் மாதிரியே
அதனால பொரியலுக்கு தான் எடுக்கிறது. ம்
தனியாக
சாப்பிடுவோம்.
ம்
எண்ணெய்க்குள்ள போட வழுவழுப்போடு வரும்.
ம்
ஆனால் இதுக்கு ஒரு இலை கிடக்கு.
ஒரு கிலோ கிடக்கும்.
வரல உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த இலை. நாங்கள் கன நாள் சாப்பிட்டேன் என்னப்பா முள்ளிவாய்க்கால் சைடெல்லாம் இந்த இதுதான் சாப்பாடு கூடுதலாக.
உண்மையிலேயே அருமையான ஒரு சாப்பாடு,
ம்
சத்தமாக சொல்லுங்க, எப்படி இருக்கு சாப்பாடு? பிள்ளைதா சொல்லுங்க,
எப்படியே சொன்னீங்க?
சொல்லுங்க மாமாட்ட.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
அதோட வந்து எங்களோட முள்ளங்கி பருப்பு கறி இருக்க சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்கு.
ம், எங்கட ஆள் நித்திரையான.
சின்ன நித்திரை.
கூட மச்சம் வந்தாலும் தம்பி இந்த மரக்கறிக்கு ஈடு இல்லை.
உண்மையாக தான்.
ம்.
இந்த முள்ளங்கி நல்ல வாசம் வருதுண்ணே.
வாசம்.
நல்லா தாளிச்சிரு.
தாளிச்சு அந்த தாளிப்பு வந்து நாங்கள் நச்சிரா மிளகு உள்ளி எல்லாம் இடிச்சதை வந்து எண்ணெய்க்கு போட்டபடியாக இன்னும் வாசமாக இருக்கு.
மற்ற எத்தனையோ பேர் விரதம் பிடிப்பினோம், மச்சத்தில் தான் பிடிப்பினோம். ஆனால் அன்றைய வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு 5 கறி என்ன
ம்
ம்.
மரக்கறி.
ம்.
இந்த அப்பளம் எனக்கு அது
அம்மா கடையப்பழம் வேணாம் இங்கே எல்லாற்ற கடையப்பழமும் இருக்குதே.
இதுதான் எங்களை இடியப்பம் பப்படம்
ம். இலப்பப்படம்.
இதை மறுமறுப்பாகும்.
ம்.
இது உண்மையிலேயே வித்தியாசமான ஒரு இது சுவையாக இருக்கு.
ம்.
அப்படி சாப்பிடுவோம்.
அந்த இலை தான், ஆனால் உப்பு எல்லாமே நல்லா இதாக இருக்குல்ல. என்ன டேவிட் ஒரு கதையும் இல்லை, எப்படி இருக்கு?
ம்
கடும் பசி.
வேலை அழைப்பா வந்தால் பசி.
இந்த அப்பளம் இப்படி பிடிக்கங்க நொறுங்கி வருதுங்க.
ம்.
உண்மையாக சொன்ன நம்புறதில்ல
எப்படி இருக்குன்னு வருங்க.
நான் இவ்வளோ காலமாக சொல்லி கொண்டு இருந்தேன்.
இன்றைக்கு வேணாம்.
இலையெல்லாம் எப்படி நொறுங்கி வருது.
ம்.
நான் உங்களுக்கு கனகாலமாக சொல்லி இருந்தேன்.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும் என்ன.
ம்.
அதோட எல்லாருமே இருந்து சாப்பிட்றோம் தானே.
சாப்பிடக்கூடிய அதான் அதான் நெடுகலம் கிடைக்காது இப்படி எல்லாரும் ஒரே டைமில் இருந்து சாப்பிட்றதுக்கு.
ம்
இன்றைக்கு வந்து உண்மையிலுமே நாலஞ்சு மிளகறி வச்சாலும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
கிடைச்சிருக்குது. ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்.
உண்மையிலேயே இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.